பிரச்சனை என்ன? பிரச்சனை என்ன?
என்ன?
சாரி, உனக்கு இல்லை, அம்மாவுக்கு. சரியா? அம்மாவுக்கு நான் சாப்பிட போகிறேன். ஆ, இந்த வேணாம். அச்சோ, டே பட்டு அப்பா சாப்பிடுதுடா. ஐயோ, போ, போச்சு போச்சு போச்சு, காலி போ. பா பா, உன் தட்டில் ஒன்றுமே இல்லை செல்லம், ஒன்றுமே இல்லை. அப்பா சாப்பிட்டுடுச்சு. டே தங்கம், ஐயோ, டேய் தங்கப்பா, குடுறா பிள்ளைக்கு. Joe ஆயிடுச்சாம்பா. ஜோடா, என்னடா புள்ள சாப்பாட்டை சாப்பிட்ட? போய் மரியாதை சாப்பாடு வாங்கின்னு வா. போச்சு செல்லம், இல்லையா? டேய் குடுடா. யாருப்பா?
மேரிகோல்டு ஆர்டர் வந்துருப்பாங்க. Joe.
இப்போ வரும் பாரு அவன் முகத்துல ஒரு சிரிப்பு. டேய் சீக்கிரம் தாடா.
மொத்தம் கண்ட்ரோலில் இருந்துருக்காம்மா நேரம்.
இல்ல, இப்போ காலைல நிறைய கொடுத்துட்டேன்.
அப்போ போதும்.
அதெல்லாம் பத்தாது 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 பத்தாது.
அட, உடம்பு வீணாக்கக்கூடாதுதான், உடம்பு வீணாக்கக்கூடாது.
உடம்பெல்லாம் வீணாக்கல. இன்னும் கொஞ்சம் போடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. என்னப்பா தோசாமி, உனக்காக அம்மா நிறைய வாங்கிட்டு வர அப்பா கிட்ட.
ஓகே.
அம்மா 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 அம்மா, என் பிள்ளைக்கு பூவா இல்லையா?
அடிச்சு நேரத்தில் போடுவா.
ஆமா, பொல பொலன்னு இல்லை, இன்னைக்கு கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. கிண்டி விடலை.
மேரிகோல்டு அப்படியே ஆர்டர் பண்ணிட்டு நீங்களாம் வந்து பாருங்க.
நீ போய் பாரு, போ போ. நான் எங்கே போகிறேன்? நான் இங்கே தான் இருக்கேன்.
சாப்பிடு, நான் போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க பொறுமையா.
ஒன்றும் வேலை இல்லை.
அப்போ நான் மட்டும்
நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
என்ன மட்டும் நான் வாங்கி வச்சு.
ஐயையோ, அப்பா என்னடா இப்படி புலம்புறாரு? தங்கப்பிள்ள, போ எப்படிடா இருக்கு? எப்ப நல்லா இருக்காப்பா? டேய் தங்கப்பிள்ள, ஃபர்ஸ்ட்ல கறியை மட்டும் எடுத்து சாப்பிடக்கூடாது. டேய், போஸ் கூட சேர்த்து சாப்பிடணும். அப்புறம் அம்மா இழுத்துப்பேன். ஆ, அப்போ வேணாம் வீடு, அடுத்த வாரம் வாங்கிக்கலாம். ஆ, ஆச்சி ஆர்டர், சக்தி ஆர்டர் வந்தால் மட்டும் சொல்ல. அடே, வெறும் கறியை தின்னுட்டு அதுக்கப்புறம் சாதம் சாப்பிட்றதா? ஆ, ஆச்சி மட்டும் எழுதி வச்சிருக்கேன் பே.
சரிப்பா.
சக்தி எழுதல, ஆனால் வந்தால் சொல்லு.
சக்தி வரவே
இந்த வாரம் என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் சரக்கே வந்துச்சு அவங்களது.
சரி
ரொம்ப லேட்டு. அவங்க என்னைக்கு ஆர்டர் வருதோ சரக்கு வருதோ அன்னைக்கு சொல்ல சொல்லு. தீபம் எண்ணெய்லாம் சுத்தமாக காலி.
சரிக்கா.
ஒரு சில ஐட்டம் தான் அவங்களது தேவைப்படும். ஏன்னா பொருள் எல்லாம் அப்படியே தான் கிடக்கு.
அப்புறமா இப்போ ஃப்ரீயாக இருந்தால் இன்றைக்கி கூட எழுதிடுங்க. என்னைக்கு ஆர்டர் தராங்க.
கைத அவங்க முந்நூறு மாதிரி ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் இன்றைக்கி புதன்கிழமை தான். எப்படி அப்புறம் பொருள் உனக்கு மாறாதா?
ஓஹோ, ஓகேடா, அது கரெக்டாக
பொருள் இப்போதைக்கு எல்லாமே இருக்குது.
என்னைக்கு வருது அன்னைக்கு எதுனா தான் கரெக்டாக இருக்கும்.
அதனால் சொல்கிறேன்.
சரி, ஒரு நாளைக்கு நாலு கடுகு எண்ணெய் மட்டும் போட்டு விடுங்க. நெல்லிக்காய் நாலு பீஸ் நை நை
கேட்குறாங்களா? அந்த பாட்டில் ஃபுல்லாக எக்ஸ்பைரி ஆனது இன்னும் அங்கே உள்ளே தான் கிடக்கு. அது என்ன பண்ணுறதுனே தெரில.
கடுகு எண்ணெய், கடுகு எண்ணெய், கடுகு எண்ணெய்
அம்மா அந்த 1 லிட்டர் பாட்டில் ஃபுல்லாக, 1 லிட்டர் பாட்டில் அது ஒரு 5-6க்கு மேலே அங்கே உள்ளே கிடக்குது, போய் பாரு.
லிட்டர் பாட்டில் ஃபுல்லாக. அப்படி ஒரு நாளைக்கு நாலு பீஸ் போட சொல்லுங்க. அது ஓட்டு வேறு ஒரு தடவை வர வச்சேன், ஓடிச்சுங்களா?
நான் இல்லை சொல்கிறேன். செக்கு எண்ணெய் இது என் செக்கு கடல் எண்ணெய் இல்லை.
சரி, ஓகே, அது சொல்கிறேன்.
அதான் ஒரு சில ஐட்டங்கள் மட்டும் காலி. எப்போ வந்தால் சொல்லு பார்ப்போம்.
சரிக்கா சரிக்கா, ஓகே
அவங்க என்னைக்கு வராங்கன்னு ஃபஸ்ட்டில் பாரு.
ஓகேக்கா.
நான் வீடியோ எடுக்கும்போது தான் நொய் நொயின்னு பேசுவேன்.
சரி,
ஓ, இந்த நான் வீடியோ எப்படி அப்லோட் பண்ணது?
வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கா?
ஆ, நான் 2-3 நாள் ஆச்சு வீடியோ போட்டு.
பரவாயில்ல, போடுங்க, பார்த்து போடுங்க. காலி பண்ணுற வரைக்கும் உங்கள் வீடியோவா?
ஆமாம் ஆமாம், ஒரு வழியாக காலி. நான் தட்டு கழுவுற வேலை இல்லை எனக்கு இன்றைக்கி. ஏன் சாமி, அம்மாவுக்கு தட்டு கழுவுற வேலை இல்லை தானே? இன்னைக்கு சக்தி என்ன வேறு லீவு. என்னப்பா இருப்பா, யோசிச்சு விட கொஞ்சம் மூச்சு விடணும்ல நாங்களும். தட்டு கழுவுற வேலை அம்மாவுக்கு வைக்க மாட்டேன் மம்மி. இதே சாதம் பொல பொலன்னு இருந்தால் இது எப்பயும் காலி ஆகிருக்கும்.
அதுவும் சேர்ந்து காலியா?
அந்த கட்டியாக இருக்கிறதுனால அவருக்கு கடைசியாக ஒதுக்கிட்டு ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக சாப்பிட்றாரு.
சரி, உடச்சி தான் போட்டேன். அப்படி இருந்தும் ஒரு சில கட்டி மாட்டேங்குது.
அது நிறைய எலும்பு இருந்துச்சியா, அதனால் கொஞ்சம் விசில் சேர்த்து வச்சுட்டேன். இல்லைன்னா ஒரு விசில் எடுத்ததுன்னா பொல பொலன்னு தான் வந்திருக்கும்.
Okay okay.
தட்டு காலி. ஏ ஜி, புள்ள பயந்துருச்சுடா. எருமாடு எருமாடு இப்போ எருமாடு. ஐயோ புள்ள பயந்துருச்சு சாமி. ஐயோ என்ன நினைச்சு நீ செஞ்ச?
அவன் பயப்பட மாட்டான்னு நினச்சி செஞ்சான், அவன் பயந்துட்டான். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை செஞ்சேன், பயப்படல அவன்.
ஏற்கனவே நம்ம பேசுறது பயந்தாங்களே.
ஐயோ ஐயோ
சி போடா.
ஐயோ.
இதுதான் நண்பர்கள்.
நவுருப்பா, தின்னுட்டு என் சாப்பாட்டை நீ சாப்பிட்டுட்டு வந்து உக்காந்துட்டு இருக்க.
சகஜம் இதெல்லாம்.
விட்டா இது நீ சாப்பிட்ருவ, நான் சாப்பிட்டு வந்துடுறேன்.
அரசியல் இதெல்லாம் சகஜம்.
ஏன் பே அவன் மைண்ட் வயசு.
அது
ஏ தகப்பா, ஏற்கனவே என் சாப்பாட்டை நீ சாப்பிட்டுட்ட, இதையே சாப்பிட்டது பற்றியா? கரெக்டாக அந்த கட்டியாக இருக்கிறத ஒதுக்கிட்டான் பார்த்தியா?
தண்ணி குடிக்கிறியா?
அவனுக்கு அது பிடிக்கிறது இல்லை, பொல பொலன்னு இருக்கணும்.
தண்ணி குடிக்கிறியா? தண்ணி குடிக்கிறியா? தண்ணி குடிக்கிறியா? தண்ணி குடிக்கிறியா? ம், ஒரு பாசத்தில் உனக்கு அடிக்கணும் போல தோணல, அது மாதிரி எனக்கு தோணுச்சு.
அவன் தூங்கும் போது தான் எனக்கு அடிக்க.